ஜெயம் ரவியை அடிபணிய வைக்க பணத்தை கொடுத்து ஆட்களை இறக்கிய மாமியார். மாமியாரின் மிரட்டலுக்கு அடிபணிவாரா ஜெயம் ரவி? நடிகர் ஜெயம் ரவி அவருடைய மனைவி ஆர்த்தியை விட்டு பிரிவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்த அடுத்த இரண்டு நாட்களில் இந்த பிரிவு ஜெயம் ரவி தன்னிச்சையாக எடுத்தது என்றும், இது குறித்து என்னிடம் எந்தவித ஆலோசனையும் செய்யவில்லை என்று ஜெயம் ரவி அறிவிப்புக்கு எதிர் அறிவிப்பை வெளியிட்டார் அவருடைய மனைவி ஆர்த்தி. இதனால் ஜெயம் ரவி விவாகரத்து பெறுவதில் கடும் முரண்பாடு எட்டியுள்ளது. அந்த வகையில் ஆர்த்தி தரப்பிலிருந்து ஜெயம் ரவியிடம் பேச்சுவார்த்தை நடத்தி சமரசம் செய்வதற்கு முயற்சி செய்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் எந்த ஒரு சமரச பேச்சுக்கும் ஜெயம் ரவி உடன்படவில்லை என்றும், அதாவது கடந்த சில மாதங்களாகவே ஜெயம் ரவி மற்றும் ஆர்த்தி இருவருக்கும் இடையிலான பிரச்சனை உச்சக்கட்டத்தை அடைந்து ஜெயம் ரவி அவருடைய மனைவியை விட்டு பிரிந்து வாழ்ந்து வந்த நிலையில் தொடர்ந்து ஜெயம் ரவியிடம் சமரச பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் தோல்வியை தழுவிய நிலையில் இறுதியாக ஜெயம் ரவி அவருடைய மனைவியை விட்டு பிரிவதாக அறிவித்தார். இந்த நிலையில் ஜெயம் ரவி அவருடைய மனைவியை விட்டு பிரிவதற்கு முக்கிய காரணம் அவருடைய மனைவி ஜெயம் ரவியை தொடர்ந்து சந்தேகப்படுவதாகவும், மேலும் ஸ்பை வைத்து கணவரை கண்காணிப்பதாகவும் இப்படி பல குற்றச்சாட்டுகள் ஜெயம் ரவி மனைவி பக்கம் இருந்து வந்தாலும், மறுபக்கம் ஜெயம் ரவி மாமியார் குறித்தும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து சினிமா பத்திரிகையாளர்கள் மற்றும் சினிமா விமர்சகர்களால் வைக்கப்பட்டு வந்தது. அதாவது ஜெயம் ரவியை ஒரு அடிமாடு போன்று அடிமையாக அவருடைய மாமியார் நடத்தியதாக இப்படி பல்வேறு விமர்சனங்கள் எழுந்தது. இந்த நிலையில் ஜெயம் ரவி அவருடைய மனைவியை விட்டு பிரிவதாக அறிவித்த பின்பு தொடர்ந்து ஜெயம் ரவிக்கு ஆதரவாகவும் அவருடைய மனைவி மற்றும் மாமியாருக்கு எதிராகவும் சினிமா விமர்சகர்கள் மற்றும் சினிமா துறையை சார்ந்த பத்திரிகையாளர்கள் பேசி வந்த நிலையில் தற்போது அவர்கள் அனைவருடைய பேச்சில் ஒரு மாற்றம் ஏற்பட்டுள்ளது. அதாவது தற்பொழுது ஆர்த்திக்கு அனுதாபம் தேடும் வகையிலும் ஜெயம் ரவி மீது குற்றத்தை திருப்பும் வகையிலும் அவர்கள் பேசி வருவதன் பின்னணியில் ஜெயம் ரவியின் மாமியார் சுஜாதா இருப்பதாக சினிமா வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகிறது. அதாவது ஊடகங்கள் வாயிலாக ஜெயம் ரவியை ஒரு குற்றவாளி போன்று சித்தரித்தும் ஆர்த்திக்கு அனுதாபம் தேடும் வகையில் சினிமா விமர்சகர்கள் மற்றும் சினிமா பத்திரிகையாளர்கள் சிலருக்கு ஜெயம் ரவி மாமியார் பணம் கொடுத்து பேச வைத்து வருவதாகவும், அந்த வகையில் தொடர்ந்து ஜெயம் ரவி அவருடைய மனைவி ஆர்த்தியுடன் சமரசம் ஏற்படவில்லை என்றால் அவருடைய சினிமா கேரியரை காலியாகும் வகையில் ஊடகங்கள் வாயிலாக ஜெயம் ரவி இமேஜை டேமேஜ் செய்யப்படும் என்கின்ற மறைமுகமாக ஜெயம் ரவியை மிரட்டும் வகையில்தான் இதுபோன்று அவருடைய மாமியார் சில ஊடகங்களுக்கு பணத்தை அள்ளி வீசி வருவதாக சில விமர்சனங்கள் எழுந்துள்ளது.
உங்கள் தின சேவல். உங்கள் தின சேவல்.